எழும்பூர் தெற்கு பகுதி 108வது வார்டில் அமைந்துள்ள நமது ஆட்டோ ஓட்டுநரின் சங்கம் துவக்க விழா இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் நமது ஆட்டோ ஓட்டுநர் மாவட்ட கழக அமைப்பாளர் அருமை சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும், அதேபோல் எழும்பூர் தெற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் சுதாகர் அவர்களையும், வட்டக்கிளை செயலாளர் அருமை சகோதரர் கதிரவன் அவர்களையும், மாவட்ட அணியின் அமைப்பாளர் விஜய் அவர்களையும், சம்பத்குமார் அவர்களையும், வட்டக்கிளை நிர்வாகிகளும், 58 வட்டக்கிளை செயலாளர் அருமை சகோதரர் விஜயகுமார் அவர்களும், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி அவர்களையும், எழும்பூர் மகளிர் அணி அமைப்பாளர் ஞான தீபம் அவர்களையும் மற்றும் இரண்டு 108, 108 ஆ வட்டக்கிளை நிர்வாகி அனைவரையும், அனைத்து அணியினர்களையும், விளையாட்டுத்துறையின் அமைப்பாளர் அருமை சகோதரர் கோபி அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக நடத்தி மாவட்ட துணை ஆட்டோ ஓட்டுநர் மாவட்ட துணை அமைப்பாளர் ஐயப்பன் அவர்களையும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் கழக நிர்வாகி அனைவரையும், ஆட்டோ ஓட்டுநர் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த என் அன்பு தம்பி தங்க செல்வம் அவர்களையும் இங்கு வருக வருக என்று வரவேற்று இந்த ஆட்டோ ஓட்டுநர் பலகையை பகுதி கழக செயலாளர் அருமை சகோதரர் வி. சுதாகர் திறந்து வைத்து இந்த ஓட்டுநர் சங்கத்தை முழுமையாக அவரே முன்னின்று நடத்துவார் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தந்தை பெரியாரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழக முதல்வர் தளபதி அவர்களின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். அன்பு தளபதி, அன்பு தளபதி, அன்பு தளபதி, அன்பு தளபதி. Doctor Kalaignar, doctor Kalaignar, doctor Kalaignar, doctor Kalaignar. தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை Periyar. Doctor Ambedkar, doctor Ambedkar, doctor Ambedkar.
சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர்.
நன்றி உரை தங்க சார்.
தலைவர் போட்டீங்களா?
எல்லாரும் துண்டு போட்டு வர
பொன்னமலண்ணா வா, வண்டியிலேருந்தே ஓடி ஓடி வந்துருந்தாங்க.
ஹலோ.
ஒரு நாலு சேர் எடு. ஒரு நாலு சேர் எடு. ராஜ்மோகன், நாலு சேர் எடுத்துவாயா.
இல்ல இல்ல, ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நான் பண்ணிட்டேன். இல்ல வீட்டுல தானே இருக்கிற?
இல்ல, ரெண்டு சேர் எடுத்துவா, ரெண்டு சேர்.
அது யாரு இது?
சுந்தரா, இல்ல அண்ணா சேர் போடு, சேர் போடு.
மாவோட ஓனரா?
சேர் எடுப்பா. பாப்பா, ஆட்டோ ஓட்டுநர் அணி வாப்பா.
வருங்கால ஜனாதிபதி, வருங்கால ஜனாதிபதி, வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
சுந்தரா.
வா ராஜலட்சுமி வாமா. சாரி. இந்த போர்டு கவர் பண்ணிப்பா. விஜய் வந்துருக்கூடாது.
வா விஜய், இருப்பா ஒரு நிமிஷம் வா. ஏய், நிக்கிட்டான சதீஷ் நில்லுடி. முரசொலி போறான். அப்படியே சரி.
எல்லாருக்கும் நன்றிப்பா. நல்லா சிறப்பா பண்ணுங்க.
இங்கே வந்து நாங்கள் போகிறோம், அங்கே கேட்க முடியாமல் போயிட்டோம்.
ரமேஷே வா போலாம்.